வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. ஓவியங்கள், கலைப்பொருட்கள், அரிய வகை பொக்கிஷங்கள், நாணயங்களை காட்சிப்படுத்தி ஏலம் விடும் நிகழ்வு ஜூலை 27ஆம் தேதி தொடங்கி ஜூலை 31ஆம் வரை 5 நாட்கள் பிட்ஃபி நிறுவனர் விஜய் கிஷோர் ஏற்பாட்டில் சென்னை லலித் கலா அகாடமியில் நடைபெறுகிறது. இக்கண்காட்சி குறித்து பிட்ஃபி நிறுவனர் விஜய் கிஷோர் கூறியதாவது: உலக அளவில் பழமை வாய்ந்த கலை பொக்கிஷங்கள், நாணயங்கள், கரன்சி நோட்டுகள், அரிதான மற்றும் கலைநயம் மிக்க ஓவியங்கள் ஏலத்தின் மூலமாக சந்தைப்படுத்துதலை நோக்கமாகவும் குறிக்கோளாகவும் கொண்டது பிட்ஃபி நிறுவனம் ஆகும். பிட்ஃபி என்ற பழமை வாய்ந்த பொருட்களை ஏலம் விடும் நிறுவனம் 2019 மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த நிறுவனத்திற்கு என்று மதிப்புமிக்க கலை ஆர்வலர்களாய் வாடிக்கையாளர்கள் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் உள்ளனர். இவர்கள் தொழிலதிபர்கள், செல்வந்தர்களாக இருப்பினும் பொழுதுபோக்கிற்காகவும் சிலர் ஓவியங்களும் வைத்து அதை கௌரவப்படுத்தி அழகு பார்க்கிறார்கள். அதையே ஏலம் மூலம் சந்தைப்படுத்தி லாபமும் ஈட்டுகிறார்கள். இவர்களுக்கு இணைப்பு பாலமாக பிட்ஃபி நிறுவனம் ஒழுங்குமுறையை உருவாக்கி கலைஞர்கள் திறமைக்கு உயரிய மதிப்பை உருவாக்குகிறது. ஓவியங்கள் என்பது மனித இனத்தின் வாழ்வியலையும் காலச்சுவடுகளையும் பிரதிபலிக்கிறது. இதுவே நம் அன்றாட வாழ்வின் அங்கமாக திகழ்கிறது. முற்காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை சித்தரிக்க முயற்சிக்கும் நம் கற்பனைக்கு எட்டாத காலத்தில் கண்ணாடியாக குகை ஓவியங்கள் திகழ்கிறது. அதன் தொடர்ச்சியே நவீன கால நுணுக்கங்களுக்காகவும் அதை வரையும் ஓவியர்களின் திறனுக்காகவும் மதிப்பு உயர்ந்து ஓவியங்கள் அதிக தொகைக்கு விலை போகிறது. காலத்தின் கதைகளை கூறும்படியான உலக புகழ்பெற்ற தலைவர்கள், மாமனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களை பற்றிய தகவல்கள், வரலாற்று ஆவணங்கள் அனைத்தும் கூட பிட்ஃபி நிறுவனத்தின் ஏலத்தின் மூலம் கிடைக்கப்பெறலாம். மக்கள் சேகரித்து வைத்திருக்கும் பழமை வாய்ந்த பொருட்கள், கேமராக்கள், ரேடியோக்கள், சிலைகள், வண்ண ஓவியங்கள் அனைத்தையும் கலை ஆர்வலர்கள் கலை பொக்கிஷங்களை சேகரிப்பதை லட்சியமாக கொண்டவர்கள் இதன் மூலம் பலன் பெறலாம். இந்த பெரும் பழமை வாய்ந்த கலை பொக்கிஷங்கள் பற்றியும் நாணயங்கள், ஓவியங்கள் பற்றியும் இதில் மறைந்திருக்கும் வரலாற்று சான்றுகள் பற்றியும் இணைய சமுதாயம் அறியும் வண்ணம் இந்தியா முழுவதிலும் இருந்து இளைஞர்கள் இந்த கண்காட்சியில் பங்கு பெறுகின்றார்கள். இந்த கண்காட்சி துவக்க விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சர் மஃபா. பாண்டியராஜன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கலைப்பொருட்களை ஏலம் மற்றும் சந்தைப்படுத்துதல் செய்து வரும் பிட்ஃபி நிறுவனர் எங்கள் நிறுவனத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு பணியாற்றியவர். இவர் கலைப்பொருட்களையும் அரிய வகை பொக்கிஷங்களையும் மதிப்பு கூட்டி ஓவியர்கள், கலை ஆர்வலர்களுக்கும் நுகர்வோர் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் இணைப்பு பாலமாக இருந்து செயல்படுவதால் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் எளிதாக அணுகும் வசதியை ஏற்படுத்தி தருகிறார். சென்னை லலித் கலா அகாடமியில் ரூபாய் 5 கோடி மதிப்பிலான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவரின் பணியின் மூலம் இளம் தலைமுறையினர் ஊக்கம் பெறுவார்கள். மேலும் இவரின் பணி சிறக்க வாழ்த்துக்கள் என்று அவர் கூறினார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இன்று என்னுடைய நண்பர் விஜய் கிஷோர், எங்க நிறுவனத்துல பல ஆண்டுகள் உழைத்த விஜய் கிஷோர் அவர்கள் இன்னைக்கு சென்னையுடைய மிக முக்கியமான ஆர்ட் கலெக்டர்ஸ்ல ஒருத்தரா எமர்ஜ் ஆயிருக்காரு. பிட்ஃபே அப்படின்ற அமைப்பு இன்னைக்கு வந்து நம்ம சென்னையின் பெருமையான லலித் கலா அகாடமியில இந்த எக்ஸிபிஷன் வச்சிருக்காங்க. இது வந்து ஆக்ஷன் பிளஸ் எக்ஸிபிஷன், அதாவது இதை காட்சிப்படுத்துறாங்க. இந்தியாவில இருந்து பல இடங்கள்ல இருந்து கலைஞர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. குறிப்பா இப்ப கேரளால இருந்து வந்திருக்கிற மிக முக்கியமான கலைஞர், அவருடைய படைப்புகள் இருக்கு. நம்ம எங்க இருந்து வந்திருக்காங்க? டெல்லி டெல்லியில இருந்து வந்திருக்கிற இளம் கலைஞர்கள், இவங்களோட படைப்புகள் எல்லாம் காட்சிப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான அனுபவம் இது. இதை திறந்து வைக்கிறதுல நானும் லதாவும் பெருமை கொள்கிறோம். நான் தமிழகத்துடைய ஆர்ட் அண்ட் கல்ச்சர் மினிஸ்டரா இருந்தப்போ இந்த இடத்துல பல இளைஞர்களுடைய இதை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இது வந்து ஒரு தனியார் அமைப்பு. பிட்ஃபேன்றது வந்து ஸ்பானிஷ்ல என்ன அர்த்தம்ப்பா?
சார், பிட் அப்படின்னா வந்து ஏலம், ஃபே அப்படின்றது ஃபைவ் ஸ்பானிஷ்.
என்ன நம்பிக்கைன்னு அர்த்தம்.
நம்பிக்கையோட நீங்க ஏலம் எடுக்கலாம்ன்றது தான் பிட்.
பிட்ஃபேன்னா தமிழ்ல நம்பிக்கைன்னு அர்த்தம். ஸ்பானிஷ்ல இருந்து பேர் வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான கலெக்டர்கள்ல ஒருத்தர் அவர். கலெக்டர்னா ஐஏஎஸ் கலெக்டர் இல்ல, இது வந்து ஆர்ட் கலெக்டர். ஆர்ட் கலெக்டர்னா கலைப்படைப்புகளை காட்சிப்படுத்துவது, அதற்கு நல்ல விலை கிடைக்க வைக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில இருந்து ஆதிமூலத்திலிருந்து மிகப்பெரிய பெயிண்டர்ஸ் இங்கிருந்து உருவாகி வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு சரியான தளம் கிடைக்காமல் இருந்து அந்த தளத்தை உருவாக்கி தருவது பிட்ஃபேயுடைய மிக முக்கியமான ஒரு பணி. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி மதிப்புள்ள பெயிண்டிங்ஸ் இங்க வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த 5 நாட்கள் இது இருக்கும் இந்த இடத்துல. அதை உங்க மூலமா கொண்டு போய் சேர்க்கறதுல பெருமை அடைகிறேன். ஏதாவது சொல்ல போறியா? சொல்லுங்க.
வணக்கம்.
பிட்ஃபை அப்படின்ற இந்த நிறுவனம் வந்து 2019ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா, ஆஸ் ஐயா சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு ஆர்ட் கலெக்டர். எனக்கு வரைபடங்கள் செய்வது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதனால வந்து ஒரு பேஷன் இருந்தது. அது கலெக்ட் ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய பேருடைய பொருட்கள் வந்து மிக மலிவான விலையில விற்கப்படுது அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். So we had given an offer. அவங்களுடைய பெயிண்டிங்ஸை அதிக விலைக்கு நாங்களும் ப்ரொக்யூர் பண்ணி ஒரு 15 வருஷமாக நான் சேர்த்து வச்ச இது. அதுக்கப்புறம் நாணயங்கள், பழைய நாணயங்கள், பிரிட்டிஷ் கால பிரிட்டிஷ் இந்தியாவுடைய நாணயங்கள், நோட்ஸ், இதெல்லாத்தையும் வந்து பத்திரப்படுத்தி வச்சு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆர்ட் கேலரி போட்டிருக்கோம் சென்னையில் லலித் கலா அகாடமியில். ஐயாவும் மேடமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா எனக்கு தெரியும். அவங்களும் நிறைய ஊக்குவிச்சிருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்ம் எப்படின்னா, இப்போ வந்து ராசா அப்படின்ற ஒரு பழமையான பெயிண்டருடைய பெயிண்டிங்ஸ் எங்களுக்கு இருக்கு, ஹுசைனுடைய ஒரிஜினல் ஆர்ட் இருக்கு, அந்த மாதிரி ரேகா ராய், அந்த மாதிரி பெரிய பெரிய பெயர்கள். அவங்க மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து ஸ்ரீதர் அவர்களுடைய பெயிண்டிங், தோட்டா தரணி, அது போன்ற ஆர்டிஸ்டோட பெயிண்டிங். யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய டேலண்ட் இருக்கு, அதை நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அவங்கள நம்ம பிளாட்ஃபார்முக்கு வர வச்சு அவங்கள ஆனர் பண்ணி அவங்களுக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சுருக்கோம். அனைவரும் வரணும். இந்த 5 நாட்களுக்கு 31ஆம் தேதி ஜூலை வரைக்கும் இருக்குது. வாங்க, வந்து பாருங்கள். அதன் பிற்பாடுக்கும் உங்ககிட்ட நிறைய கைப்பொருட்கள் இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், முயற்சி. நன்றி.